மேல ஒரு வழக்கப்படும் என் செல்போன் எடுத்து பாரு எதுக்கு படிச்சா எதுக்கு கள்ளத்தனம் தீயும் காதகம் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி சனி காலம் கருணாநிதி உண்ணான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைக்க காரணம் கருணாநிதிங்க ஒரு பத்து பதினஞ்சு நாள் அது கைது இது கைது சண்டாலன்னு பாட கூட பாடல பாழல விடு வேற பாட்டு படுவோம் கள்ளத்தனம் செய்யும் காதகன் கரு பழு கள்ளத்தனம் செய்யும் காதகன் கரு சதிகாரன் கரு சனிகாரன் கரு தமிழ் ஆற்றை மன்னூறு புதைக்கூட்டை கருணா அநிதி அண்ணாவின் புகழுக்கு கவங்கத்தை விளைக்க கருணாகம் கருணா அணிதி சதிகாரம் கருணா அநிதி கொடி சனிஹாரம் எப்படி இந்த பாட்டு என்ன இருந்து உலக புகழ் பெறும் பல பேருடைய அழைப்பு ஒளியா இருக்கும் என் மேல ஒரு வழக்கு போடும் வா என் செல்போன் எடுத்து பாரு உங்களம் கோத்தாங்கமான்னு பேசுறதா இருக்கு அதை எடுத்த உடனே பாரு அதான் சேட்ட அமையுதானே எதுக்கு படிச்சா எதுக்கு வந்தால் அந்த வேலையை இந்த அதிகாரம் மேலிடம் தொழிலிருந்து எதிரா அவங்க மேலிடம் பல மேலிடம் கீழிடமா இருக்கிறாப்பா போய் வீச்சில பாருங்க மேலிடம் கீழிடும் வரலாற்றின் சக்கரங்கள் சுரந்து கொண்டுதான் இருக்கிறதுங்கிறாரு எங்க தலைவர் இன்னைக்கு மேல இருக்கா நான் வீதியில இருக்கேன் ஒரு நாள் நீ வீதியில் நிப்பா நான் மேல நின்னு நீ கட்டிட்டு ஐயோ அவர் பேசிட்டாரு ஐயோ அவர் எவ்வளவு பெரிய புனிதர் அவர் எப்படி கட்டிய மனைவி தவிர ஒரு பண்ணின் நிழலை தொட்டறிய மாட்டார் தமிழ்நாட்டு பாட நூல்ல இருக்கு சண்டாலன்னு சண்டாலன்னா யாரு நம்ம தாத்தா நாமக்கல் கவிஞர் தாயை நிந்தித்தவன் தந்தையை வெறுத்தவன் எல்லாம் சொல்ற இலி சொல் சரி வேணா விட்டுவோம் நீ என்ன சண்டாலன்னு பாடாதீங்க கொடும் சனி பாடுங்க வேற எதாவது கேளுங்க எழுதி அனுப்புறேன் நாட்டுக்கு இதெல்லாம் பிரச்சனைங்க நீங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இந்த நாடு அனுபவிக்கிற பெரிய மீனவர் படுகொலை காரணமே நீங்க கட்சி தீவை எடுத்து கொடுத்துட்டு கொடுத்தவன் காங்கிரஸுங்க கொடுக்கும்போது கூட நின்று வேடிக்கை பார்த்தது திமுகங்க அது ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஓட்டை வாங்கிட்டு மஞ்சள் குளிச்சுட்டு இருக்காங்க நானூறு டிஎம்சி வந்துட்டு இருந்த இருந்து நமக்கு தண்ணி நானூறு டிஎம்சி அது பத்தாவது வழக்கு போட்ட பெருந்தகை ஐயா கருணாநிதி அம்மையார் இந்திரா காந்தி பிரதமர் அப்போ முந்நூத்தி பயன்படுத்தி ஆட்சி களைச்சி விடு இரவு முறை இது அதில் களைச்சி விட்டு வாங்கன்னு கொடுக்க காத்துக்கிட்டு இருந்தார் பொறுமையாக இருந்தார் ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான தொண்டனை கூட்டி மாநாடு போடுற நீங்கள் ஏன் கச்சத்தீவு கொடுக்கூடாத ஒரு கூட்டம் போடல ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்யுது இந்திய நாடாளுமன்றத்துக்கு பேசின ஒரே மான தமிழன் மரத்தமிழ் வீரன் எங்கள் தாத்தா மூக்கேற்றவர் மட்டும்தான் ஒரு தனி உங்கள் தந்தை இந்திய நிலப்பரப்பில் ஒரு பகுதியை எடுத்து சீனாவுக்கு கொடுத்து வரலாற்று பெரும் துரோகம் செய்தார் அதை போலவே நீங்கள் தொகுதியான ராம்நபுரத்துக்கு சொந்தமான கச்சத்தில எடுத்துக் கொடுத்து தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய வரலாற்று துறவத்தை செய்கிறீர்கள் ஒரு டிஎம்சிக்கு நம்ம வேண்டியது அப்படி பெரும் வெள்ளம் பேஞ்சு பெருக்கெடுத்து ஓடு நாளை வழியே நமக்கு அந்த தனி தர நிதி தரல போகல கோ வரவே இருக்கிறேன் போகல அந்த ஆண்மைத்தனத்தை அந்த வீரத்தை அந்த கோப உணர்வை அந்த ஆத்திரத்தை நிதி தரவில்லை என்று கோபப்பட்டு நீங்கள் நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு போக தவிர்த்து விரும்ப ஒரு சொத்து நீர் தர முடியாது என்று சொல்லும்போது உன்னோட கூட்டமில்லை உனக்கு சீட்டமில்லை என்று கோவித்துக் கொண்டு இந்திய கூட்டணியில் வெளியே வராதே இதுக்கு பதில் இருந்தால் யார் சொல்லுவா உறவுக்கு கை கொடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம் நீங்க இப்படிதான் ஒரு குரல் கொடுக்கிறதா வரல வெள்ளம் கொண்டு போகணும்னு போயிடலாம் குளத்தோட கோவிச்சுக்கிட்டு குளிக்காம போனா நாட்டம் யாருக்குன்னு வச்சுக்கோ நீ வீரனா அங்க போய் ஏ என்னுடைய வரி வருவாய் எல்லாத்தையும் மொத்தமா எடுத்து வச்சுக்கிட்டு ஷேர்ட் பண்ணிருக்கீங்க நீ குடும்பம் கேட்கணும் நிதிஷ்குமார் இருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கு ஏன் கொடுத்த அவங்க கூட்டணி தேவையில்தான் ஆட்சியை காப்பாற்றணும் அதுக்கு நீ லஞ்சம் கொடுக்குறேன் அப்படின்னு பேசி கடிச்சிட்டு அந்த உரிமையை பெறாமல் நான் போகல ஏன் போகல பேசுறதுக்கு ஒன்றும் தெரியாத அங்கே போய் நான் என்ன பேசுறது வேணாம் எங்க ஐயா டிஆர் அனுப்பு எங்கள் அண்ணி ஆராஜா அனுப்பு எங்கள் அண்ணி தமிழச்சி அனுப்பு இல்லை அருமை அம்மையார் கனிமொழி அனுப்புங்க நீங்கள் ஏன் போறீங்க சரி போகும்போது இந்த பாட்டை பாடிட்டு உற்சாம போங்க நான் இப்பவே ஹிட் ஆயிருக்கேன்டா அன்னைக்கு இப்படிதான் என் பெரியவன் கோயில் பிறந்த நாளைக்கு கோயிலுக்கு போனேன் சிவன் கோயில் கும்பிட்டு முருகன் கோயில் போனால் அங்கே போனால் குறுக்கள்லாம் கூடிட்டு ஐயா அந்த பாட்டை ஒரு தடவை பாடிட்டு போய் பாடுறதா போயிடுறதா செய்யும் அண்ணத்தனம்ையும்கம் கருணாநி சனிகாரம் கருணாநீம் சனிகாரம் கருணானி வங்கான தமிழ்நாட்டை மண்ணோடு துவக்கிட்ட காரணம் கருணாநிதி கலங்கத்தை கருணாவும் கருணாநிதி கொடு சதிகாரன் கருணாநிதி இந்த சதிய மிதி என்று மிதித்து தகர்க்கிற ஒரு காலத்தை பிரபாகரன் பிள்ளைகள் உருவாக்கி கொண்டு வருகிறோம் இருபத்தி ஆறில் எங்களுடைய ஆட்டம் தொடக்கம் தமிழ்நாடு எங்கள் அதிகாரத்திற்குள் அடக்கம் புரட்சி எப்போதும் வெல்லும் நமது பற்றி சொல்லும் நாம் தமிழ்